ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவர் ஒருவரை ஒருவர் தேற்றி
ம் போதும். வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்கணுமா? காயப்படுத்ததா இருக்கக்கூடாது. காயப்படுத்தலாம். யார் மூடனும் காயப்படுத்தும், பைத்தியக்காரனும் காயப்படுத்துவான், புத்தியில சுவாதீனம் இல்லாதான மனுஷன் காயப்படுத்துவான். ஏன் அந்த வார்த்தை என்ன பேசுறேனே தெரியாது. ஆனா தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க என்று கிறிஸ்தவர்களை குறித்து சொல்லப்பட்டு, நம்முடைய வார்த்தை எப்படி இருக்கணும்? மற்றவங்களை தேற்றக்கூடியதா இருக்கணும். கொலோசெயருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. நம்முடைய வார்த்தை கிருபை மிகுந்ததா இருக்க வேண்டும். அப்படின்னா ஒரு ம்
அவனவனுக்கு இன்னின்படி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக.
ம் எப்படி வார்த்தை வாயை திறக்கிறீங்களா? ஏ எப்பா சாமி நீ வாயே திறக்காதுன்னு சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. ஏன்னா வாய் எடுத்தாலே அங்க பிரச்சனை தான். அப்ப உங்களை நீங்க பாருங்க, என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா, முழங்கால் நிக்கணும். ஆண்டவரே என் வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரீதியாக இருக்கத்தக்கவாறு என்னை மாற்றும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுடைய வார்த்தை கிருபை பொருந்ததுனால இருக்க வேண்டும். அது இன்னொரு ஜனங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அடுத்து என்ன, உங்க வார்த்தையில பொய்யே வரக்கூடாது. எபேசியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க,
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடைய மெய்யை பேச கடவன்.
இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
அப்போ எப்படி பேசணும்னு சொன்னேன், தேவையில்லாததை பேசுறாதுங்கன்னு சொன்னேன். அதிலும் குறிப்பா என்ன, பொய் பேசவே கூடாது. சிலர் என்ன தெரியுமா, கெட்ட வார்த்தை பேசுறேன். கெட்ட வார்த்தை வேற எங்கேயும் பேசல. இந்த ரட்சிக்கப்படாதவங்களும் சரி, ஒரு சில ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றம் அடைந்தவங்களும் சரி, மனைவி மாறிட்டு இந்த மனைவி மாறுகள்னா அவங்களுக்கு என்னன்னா குப்பை தொட்டி மாதிரி வெளியில உள்ள எல்லா கோபத்தையும் உள்ள வச்சுட்டு கொட்டி தள்ளுது. ஆம்பளைங்களுக்கு சுபாவம். வேதம் சொல்லுது பொய் பேசாத, வேதம் சொல்லுது கெட்ட வார்த்தை பேசாத. இருபத்தி ஆறாம் வசனம் வாசிங்க.
நீங்கள் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது.
ம் பாருங்க.
பிஸ்- பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள்.
ம் சரி, எரிச்சல் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த எரிச்சல் இருக்கும்போது வாய் என்ன செய்யாது தெரியுமா, கண்ட்ரோல்லே நிக்காது. சில நேரம் நீங்க யோசித்து பாருங்க, ஏன் இப்படி எல்லாம் வருது, ஏன் என் வாயில ஒரு கண்ட்ரோல் இல்லை? எரிச்சல், கசப்பு, பொறாமை, கெட்ட ஒரு குணம் உங்களுக்குள்ள நிறைஞ்சு, ஒரு ஒரு நபரை குறித்து ஒரு கெட்ட எண்ணம் உங்களுக்குள்ள நிறைஞ்சிருக்குமே, ஆனா அந்த வாய் கண்ட்ரோல் இருக்காது.
நம்ம எதனால வருதுன்னு சொல்லி யோசிக்கிறதே கிடையாது. ஐயோ வந்துட்டு, ஐயோ கோவப்பட்டுட்டேன், ஐயோ கெட்ட வார்த்தை வந்துட்டு, ஐயோ நான் தூசிச்சிட்டேன், ஐயோ நான் சபிச்சிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அந்த இருதயம். ஏன்னா இருதயத்தின் நிறைவை வாய் பேசுன்னு இருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியணும், எனக்கு ஒரு மனுஷனுக்கு விரோதமான சிந்தனை, கெட்ட எண்ணம் இருக்கு, அது மாறுறதுக்காக நான் ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும் போது என்னுடைய வார்த்தை அந்த மனுஷனை பார்க்கும்போது கிருபை பொருந்தினதா இருக்கும், தேற்றக்கூடியதா இருக்கும். என்னப்பா நல்லா இருக்கிறியா, ஒரு வார்த்தை பேரும். இது எப்படி உள்ள எல்லாம் கசப்பா இருக்கும், கொட்டி தள்ளிடுவோம். பிறகு வந்து இந்த அழுறது, ஐயோ இவ்வளோ பேசிட்டேன் இவ்வளோ பேசிட்டேன். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க இருதயம் சரியில்லை. ஆனா நீங்க அழுதுதான் ஆகணும், புலம்பிதான் ஆகணும், கண்ணீர் வடிச்சுதான் ஆகணும். எதுக்கு? வார்த்தையில முன் மாதிரியான ஜீவியம். சும்மா வம்புகளை வாங்குறது, சும்மா பிரச்சனைகளை வாங்குறது. வீடுகள்லயே ஒரு நற்சாட்சி கிடையாது.